வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி பொறியாளர் மார்க்கோனி அதிமுக புரட்சித் தலைவி பேரவை மாநில துணை செயலாளராக நியமனம் செய்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், அதிமுக புரட்சி தலைவி பேரவை மாநில துணைச் செயலராக சீர்காழி தென்பாதி இமயவரம்பன் கார்டன் பகுதியில் வசிக்கும் இமயவரம்பன் முழுமதி தம்பதியினர் மகன் பொறியாளர் மார்க்கோனி நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். புதிதாக பொறுப்பேற்றுள்ள மார்க்கோனி முன்னாள் அமைச்சரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான ஒய் எஸ் மணியன் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் பைன் பவுன்ராஜ் ஆகியோரை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். இதேபோல் புதிதாக பொறுப்பேற்ற மார்க்கோனியை கட்சி நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். புதிதாக பொறுப்பேற்ற மார்க்கோனி தன்னை ஆன்மீக பணியிலும் சமூக பணியிலும் அரசியல் பணியிலும் ஈடுபட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.